ஆண்டுதோறும் பருவமழையின் போது சென்னை வெள்ளத்தில் தத்தளிப்பது தொடர்கதையாகி வருகிறது. இதற்கு நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பதும் சதுப்பு நிலங்களில் கட்டுமானங்களை அமைப்பதும் முக்கிய காரணியாக உள்ளன. சென்னையை சுற்றியுள்ள நீர்நிலைகள் குறித்து அறியவும் சூழலியல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் ஹெரிடேஜ் இன்ஸ்பயர் என்கிற அமைப்பு சூழலியல் சார்ந்த சுற்றுலாவை ஏற்பாடு செய்கிறது. சென்னை வெள்ளத்திற்கான காரணங்களை கண்டறியும் முயற்சியில் இவர்களுக்கு கசப்பானதொரு உண்மை தெரிய வந்தது. மழை நீரை இயற்கையாகவே உறிஞ்சி வைத்துக் கொள்ளும் திறனுடையது pallikaranai சதுப்பு நிலம். ஆனால் தற்போது கட்டுமானங்கள் அங்கு அதிகரித்து விட்டதால் நீரை உறிஞ்சும் தன்மையை அது இழந்து வெள்ள பாதிப்பிற்கு வழிவகுப்பதாக கூறுகிறார் இந்த சுற்றுலாவை வழிநடத்தும் கடல் உயிரியலாளரான பாபு.
So now we, we may think that we are
இப்போது இந்த வாகனம் சாலையில் செல்வதாக நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நாம் ஒரு சதுப்பு நிலத்தின் மேல் சென்று கொண்டிருக்கிறோம். இங்கு pallikaranai சதுப்பு நிலம் இரண்டு துண்டுகளாக இருப்பதை பார்க்கலாம். இவற்றின் இணைப்பு முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. வலதுபுறத்தில் பக்கிங்ஹம் கால்வாயுடன் இணையும் சதுப்பு நிலம் பின்னர் வங்கக்கடலில் கலக்கும்.
uh, then to the uh, Bay of Bengal.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் பெய்த மழையின் போது சென்னையின் நிலை இப்படித்தான் இருந்தது. ஆண்டுதோறும் வடகிழக்கு பருவமழையின் போது அதிக மழைப்பொழிவை சந்திக்கும் சென்னை கடுமையான வெள்ள பாதிப்புகளையும் எதிர்கொள்கிறது. காலநிலை மாற்றம் இங்கு மோசமான சூழலை உருவாக்கி வருகிறது. இதனால் புவனா மற்றும் ராஜ் இளங்கோ போன்ற நகரவாசிகள் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர்.
We booked a house in a community close to Old Mahabalipuram Road, I T corridor, back in twenty fifteen.
கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் OMR சாலையில் வீடு வாங்கினோம்.
Just few months before, seven months we have seen the flood.
அப்போது அடிக்கடி வெள்ளம் ஏற்படாதென நினைத்தோம்.
Uh, we thought of keeping the booking because we felt the site, whatever flooding happened, it happened only once in a lifetime event issue for us, and our lifetime investment is getting impacted.
ஆனால் கடந்த ஏழு ஆண்டுகளில் ஒவ்வொரு பருவமழைக்கும் பாதிப்பை சந்திக்கிறோம். இது எங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்குகிறது. மேலும் ஒவ்வொரு பருவமழையும் எங்கள் வாழ்நாள் சேமிப்பை கரைப்பது வேதனையை தருகிறது.
Uh, we are feeling quite anxiety every month.
இப்படி பெரும் பாதிப்புகளை எதிர்கொண்ட ராஜுவுக்கு ஹெரிடேஜ் இன்ஸ்பயர் குறித்து தெரிய வந்தது. சென்னையில் அடிக்கடி ஏற்படும் வெள்ள பாதிப்புகள் இந்த அமைப்பை நகரின் இயற்கை பாரம்பரியத்தில் கவனம் செலுத்த தூண்டியிருக்கிறது.
fifteen, twenty years back, uh, we had good monsoon, but uh, we didn't have problems like flooding back then.
பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பும் இங்கு நல்ல மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. ஆனால் அப்போது வெள்ளம் போன்ற பிரச்சனைகள் வந்ததில்லை.
Uh, similarly, we wonder, you know, what has changed from then to now?
ஆனால் இப்போது ஏன் இந்த நிலைமை என எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கிறது.
So at Chennai, we wanted to address these questions concretely by taking experts along with us and uh, getting uh, these questions clarified to the experts.
heritage inspired அமைப்பில் எங்களுடைய நிபுணர்களை அழைத்துச் சென்று மக்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கிறோம். அடிப்படையில் சுற்றுச்சூழலை புரிந்து கொள்ளவும் அது எவ்வாறு செயல்படுகிறது, என்ன மாறி இருக்கிறது என்பதை அறியவும் இந்த அமைப்பு உதவுகிறது.
Basically, just our ecosystem, how it functions, what has changed now. So all of this uh, will be covered on this tour.
இந்த நிறுவனம் வாரந்தோறும் மாணவர்கள், பட்டதாரிகள் என ஆயிரக்கணக்கானோரை சென்னையில் அழிவின் விளிம்பில் உள்ள கடலோர சுற்றுச்சூழல் அமைப்புகள் குறித்து அறிந்து கொள்ள அழைத்துச் செல்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சங்க இலக்கியங்களில் கடல் பகுதிகளை குறிப்பிட பயன்படுத்தப்பட்ட நெய்தல் என்னும் பெயரில் இந்த முன்னெடுப்பை ஹெரிடேஜ் இன்ஸ்பயர்ட் அமைப்பு நடத்துகிறது. pallikaranai சதுப்பு நிலம் சென்னை சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் முக்கியமான பகுதியாகவே பார்க்கப்படுகிறது. முன்பு சென்னை மற்றும் அதை சுற்றியுள்ள நான்கு மாவட்டங்களின் நீர்நிலைகளில் இருந்து வரும் தண்ணீரை உறிஞ்சி பின்னர் வங்கக்கடலுக்கு அனுப்பி வைத்தது pallikaranai.
Since it is less than ten percent, the sponge nature of the habitat has reduced drastically, and that's why we have been faced with a lot of inundation.
இப்போது சதுப்பு நிலத்தில் வெறும் பத்து சதவீதம் மட்டுமே எஞ்சியுள்ளது. இதனால் அதை சுற்றியுள்ள சூழல் பாதிக்கப்பட்டு தண்ணீரை உறிஞ்சும் திறன் சுருங்கி பெருவெள்ளம் போன்ற பாதிப்புகளை சென்னை சந்திக்கிறது.
So it's not Flood.
வெள்ளத்தை தடுக்க ஈரநிலை பசுமை பூங்காவை நகரில் அமைப்பதும் பெரிய அளவில் உதவும். தமிழ்நாட்டின் முதல் ஈரநிலை பசுமை பூங்கா போரூரில் அமைந்துள்ளது. இந்த பூங்காவின் வடிவமைப்பு நீரோட்டத்தை மெதுவாக்கி மழைக்காலங்களில் வெள்ளம் ஏற்படுவதை தணிக்கிறது. சிறிய அளவில் வடிவமைக்கப்பட்ட மேடுகள் இப்பகுதியின் தண்ணீர் இருப்பு திறனை அதிகரிக்கின்றன. இதனால் நீர் நிலத்திற்குள் உறிஞ்சப்பட்டு வெள்ளம் ஏற்படும் அபாயம் குறைகிறது. இது தவிர பருவமழையின் போது பக்கிங்ஹாம் கால்வாயும் வெள்ளத்தை தடுக்க முன்பு கை கொடுத்தது. ஆனால் தற்போது முறையான பராமரிப்பு இல்லாததும் ஆக்கிரமிப்பு தாவரங்கள் அதிகளவில் வளர்ந்துள்ளதாலும் பக்கிங்ஹாம் கால்வாய் வெறும் முப்பது சென்டிமீட்டர் மட்டுமே ஆழத்தை கொண்டுள்ளது. இயல்பாக இந்த கால்வாய் அதிகளவிலான தண்ணீரை உறிஞ்சி வங்கக்கடலுக்கு அனுப்பி வைக்கும்.
If we start desilting and uh,
Buckingham கால்வாயை தூர்வாரி அதை விரிவாக்கம் செய்தால் இது ஒரு எக்ஸ்பிரஸ் ஹைவே போல செயல்படும். தண்ணீரை வேகமாக இது கடத்த உதவும்.
water very short period, we are cloudburst and uh, very downpour within a short uh, duration.
மேக வெடிப்பு அல்லது மிக கனமழையின் போதும் கூட மிக குறுகிய நேரத்தில் வெள்ளம் வடிந்துவிடும்.
நகரில் ஏற்படும் வெள்ள பாதிப்புகளுக்கு பெரும்பாலான கழிவுகள், குப்பைகள் நீர் வழித்தடங்களில் அடைத்துக் கொள்வதும் முக்கிய காரணம். வீட்டுக் கழிவுகளை எவ்வாறு சரியாக பிரிப்பது என்பது குறித்தும் நெய்தல் குழு மக்களுக்கு எடுத்துரைக்கிறது. தனி மனித மாற்றத்துடன் நீர்நிலைகள், சதுப்பு நிலங்களை முறையாக சீர் செய்வதன் வாயிலாக எதிர்காலத்தில் சென்னையில் வெள்ளம் ஏற்படுவதை தடுக்க முடியும் என இந்த குழு உறுதியாக நம்புகிறது.